بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய அல் அல் ஹதீஸ் விளக்க மஜ்லிஸிலே கிதாபு ஜகாத், ஜகாத் என்ற பிரதான தலைப்பில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹு தாலா நாங்கள் படித்து கொள்ள இருக்கிறோம். இதிலே முதலாவது பகுதியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ், அனிபினி அப்பாஸின் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பஅஸ முஆதன் இலல் யமனி ஃபகால். அபு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆது ரலியல்லாஹு அவர்களை யமனுக்கு தூதுவராக அனுப்பிய போது சொன்னார்கள், இன்னக தஅதி கௌமன் அஹ்ல கிதாபின், நீங்கள் வேதம் கொடுக்கப்பட்ட சமூகத்தாரை நோக்கி செல்ல இருக்கின்றீர்கள். ஃபத்உஹும் இலா ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அவ்வாறு நீங்கள் அங்கே சென்றால் அவர்களை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சாட்சி பகருவதின் பால் அலையுங்கள். ஃபஇன்ஹும் அதாஉ லிதாலிக, அவர்கள் அதற்கு கட்டுப்பட்டால், ஃபஅலிம்ஹும் அன்னல்லாஹ கத் ஃபரத அலைஹிம் ஹம்ஸ ஸலவாத்தின் ஃபில் யௌமி வல் லைலா, அல்லாஹு தஆலா அவர்கள் மீது ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகையை ஃபர்லாக்கியிருக்கின்றான் என்பதை அறிவித்து விடுங்கள். ஃபைன்ஹும் அத்தாஉ லிதாலிக, அதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டால், ஃபஅலிம்ஹும் அன்னல்லாஹ கத் ஃபரத அலைஹிம் சதகத்தன் தூஹது மின் அக்னியாஹிம் ஃபதுரத்து அலா ஃபுகராஇஹிம், பணக்காரர்களிடமிருந்து பெறப்பட்டு ஏழைகளுக்கு விநியோகிக்கப்படுகின்ற ஜக்காத்தை அல்லாஹ் அவர்கள் மீது கடமையாக்கியிருக்கிறான் என்பதை தெரியப்படுத்துங்கள். ஃபைன்ஹும் அதாஉ லிதாலிக, அதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டால் ஃபஇய்யாக வ கராஇம அம்வாலிஹிம், அவர்களது சொத்து செல்வங்களில் பெருமணி பெருமதியானதை ஜக்காத்தாக அறவிடுவது குறித்து உங்களை நான் எச்சரிக்கிறேன். ஒத்தகி தஅவத்தல் மதுலூம், அநியாயம் இழைக்கப்பட்டவரின் துவாவுக்கு பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாபுன் முத்தஃபக்குன் அலைஹ், ஏனெனில் அந்த துவாவுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை. இந்த ஹதீஸை இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் தங்களது கிரந்தத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஹதீஸினுடைய ஆரம்பத்தை நாங்கள் பார்த்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமன் தேசத்தை நோக்கி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்புகிறார்கள். ஹதீஸ் விளக்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, இவர்களை ஒரு தலைவராக அல்லது ஒரு நீதி அரசராக அல்லாஹு தஆலாட தூதர் அனுப்பியிருக்க முடியும். முஆத் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி ஒரு சிறு குறிப்பு சொல்வதாக இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹலால் ஹராம் பற்றிய மிகவும் அறிவுள்ளவர், ஹலால் ஹராம் பற்றிய மிகவும் அறிவுள்ள மனிதர் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை பற்றி இன்னொரு குறிப்பு சொல்வதாக இருந்தால், ஒரு காலத்தில் அவர்கள் கடன் பட்டிருந்தார்கள். அப்ப கடன் கொடுத்தவர்கள் ஆஹ், அந்த சஹாபியை நெருக்குதலுக்குள்ளாக்கி கடனை மீள தருமாறு கேட்டார்கள். ஆனால் அவர்களால் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் போன போது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சஹாபியின் சொத்தை முடக்கினார்கள். நீங்கள் இதுக்கு பிறகு உங்களுடைய சொத்தை ஆஹ், உங்கள் இஷ்டப்படி பயன்படுத்த முடியாது என்று சொல்லி அந்த சொத்துக்களை விற்று கடன் கொடுத்தவர்களுக்கு கடனை திருப்பி ஒப்படைத்தார்கள். இறுதியில் இன்னும் கடன் பாக்கி இருந்தது. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் கொடுத்தவர்கள் சொன்னார்கள், அந்த கடனை நீங்கள் தள்ளுபடி செய்து விடுங்கள் என்று. அப்ப இதிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம், அல்லாஹுடைய தூதர் மிகவும் அன்பு வைத்த ஒரு ஆலிம், ஒரு அறிஞர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களுடைய கடன் விஷயத்திலே ரசூலுல்லாஹ் தயவு தாட்சண்யம் காட்டவில்லை, கராரான முடிவுகளை எடுத்தார்கள். அப்படியான சஹாபிக்கு சொல்றாங்க, நீங்க போற சமூகத்தை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இஸ்லாமிய அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்றவர்கள் சமூக சூழலை விளங்கித்தான் தங்களோட கருத்துக்களை சொல்லுவாங்க, எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லக்கூடாது. எனவே ரசூலுல்லாஹ் முதலாக சொல்கிறாங்க, நீங்க போற சமூகம் அவங்க முஸ்லிமான மக்கள் இல்லை, அவங்க யூத கிறிஸ்தவர்கள். எனவே நீங்க எங்கிருந்து இந்த பணியை ஆரம்பிக்கணும், இந்த இஸ்லாமிய அழைப்பு பிரச்சாரத்தை எப்படி நீங்க ஆரம்பிக்கணும்டா, முதலாவது கலிமாவின் பால் அழைப்பு விடுங்க, அதான் முதலாவது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் பால் அவங்கள நீங்க அழைப்பு விடுங்கன்னு முதலாவது சொல்றாங்க. இதுதான் முதலாவது நீங்க செய்ய வேண்டிய வேலை. ஒரு மனிதனுக்கு நாங்க கொடுக்க வேண்டிய முதலாவது அழைப்பு இந்த அழைப்பு தான். அதுதான் நாளை மறுமையில் அவனை சொர்க்கத்துக்கு நுழைவிக்கும், அதுதான் நரகத்திலிருந்து அவனை பாதுகாக்கும். எனவே தான் நாங்க ஒரு இஸ்லாத்துக்கு வரக்கூடிய ஒருவருக்கு முதலாவது என்ன செய்யணும், கலிமாவை சொல்லி கொடுக்குறோம். அந்த கலிமாவை சொல்லி கொடுத்து தான் அதுக்கு பிறகு மற்ற விஷயங்கள்லாம் நாங்க சொல்றோம். எனவே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த விஷயத்தை அவங்களுக்கு தெளிவா எத்தி வச்சு விடுங்க, இது உங்களோட முதலாவது கடமை. எனவே ரசூலுல்லாஹ் ஒரு ஓர்டரை சொல்லி கொடுக்குறாங்க, இஸ்லாமிய பிரச்சாரத்துக்கு ஒரு ஒழுங்கு. ரெண்டாவது சொல்றாங்க, சரி அது அவங்க கலிமா சொல்லிட்டா அதுக்கு கட்டுப்பட்டு விட்டால் என்று சொன்னா அவர்கள் இஸ்லாத்தை தழுவி விட்டால், அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டா கலிமா சொல்லி, ரெண்டாவது ஐவேளை தொழுகை கடமை என்று சொல்லுங்க. அப்ப ரெண்டாவது ஒரு ஒழுங்கு என்னன்னா தொழுகை. சரி, இந்த கலிமாவை மொழிந்து இஸ்லாத்துக்கு வந்த உடனே முதலாவது அவருக்கு கடமையாகிறது தொழுகை. அப்ப அஞ்சு ஐந்து வேளை ஒரு நாளையில் இரவு பகல் அஞ்சு வேளை தொழணும்னு அவங்களுக்கு அறிவித்து விடுங்கள். இது ரெண்டாவது ஒழுங்கு. மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை கட்டுப்பட்டால் அவங்க தொழுவேன்னு சொல்லிட்டா அவங்களுக்கு ஜகாத்தை பற்றிய விளக்கத்தை சொல்லுங்க. சரி, இப்ப இந்த ஹதீஸ்ல நோன்பை பற்றி வர இல்லை, ஏன்னா தொழுகையோட குர்ஆன்ல ஜக்காத்து தான் அதிகமா சொல்லப்பட்டது. வாக்கி முஸ்ஸலா வ ஆத்து ஜக்காத், தொழுகை நிலைநிறுத்துங்கள் ஜக்காத்தை கொடுங்க. ஏனைய ஹதீஸ்களை நோன்பை பத்தி வருது, ஆனா இந்த ஹதீஸிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஜக்காத்தை அவங்களுக்கு அறிவிங்க. ஆனா ஜக்காத்தை அறிவிங்க என்று சுருக்கமா சொல்லிக்கலாம் ரசூல்லா, ஆனா விவரமா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கண்டா, அந்த ஜக்காத் வந்து பெறப்படல் வேண்டும்னு சொல்றாங்க. அதாவது தனவந்தர்களிடம் இருந்து பெறப்பட்டு ஏழைகளுக்கு விநியோகிக்கப்படுகின்ற ஜக்காத்.
ஜக்காத்தை கடமை என்று சொல்லுங்கன்னு சுருக்கமா சொல்லிக்கலுமே, அப்படி சொல்லாம இது கூட்டாக செய்யப்பட வேண்டிய ஒன்று என்பதை ரசூல்லா உணர்த்துறாங்க. ஒரு அதிகாரப்பூர்வமாக செய்யப்பட வேண்டும், பெறப்பட்டு விநியோகிக்கப்படுதல். அதுதான் இதுல இஸ்லாத்தில மூல தத்துவம். ஜக்காத்தில விஷயம் என்னண்டா, அவர்கள் வந்து தருவார்கள், நீங்கள் கொடுங்கள்னு சொல்ல இல்லை, நீங்க எடுங்க, பெறப்பட்டு நீங்க ஏழைகளுக்கு கொடுங்க. அப்படியான ஜக்காத்தை கடமை, அதை நீங்க மூணாவது சொல்லுங்க. அப்ப இதுல இது ஒரு குர்ஆன் வசனத்துக்கு விளக்கமா இந்த ஹதீஸ் அமையுது. ஹுது மின் அம்வாலிஹிம் சதகத்தன், நபியே அவர்களிடமிருந்து ஜக்காத்தை எடுப்பீரா என்று அல்லாஹு தாலா சொல்றான். ஆனா எடுக்கிற நேரம் அது ஒரு கவர்மெண்ட் டேக்ஸ் அடிக்கிற மாதிரி இல்லை, உங்களுக்கும் அந்த கொடுக்கிற சமூகத்துக்கும் இடையில ஒரு ஆத்மார்த்த தொடர்பு இருக்கணும். ஆகவே அப்படி நீங்க எடுத்து துதஹிருஹும் பிஹா வ துஸக்கிஹி, அந்த ஜக்காத்தின் மூலம் அவங்களோட பொருட்களையும் அவர்களையும் சுத்தப்படுத்துங்கள், அவர்களுக்காக துஆ செய்யுங்கள். இதுதான் இஸ்லாத்துல இஸ்லாத்துல ஜக்காத்துக்கும் மற்ற டெக்ஸுக்கும் உள்ள வித்தியாசம். அவங்க இன்னும் இன்னும் ஜக்காத் தரக்கூடிய அளவுக்கு அவங்களோட சொத்துக்காக, செல்வத்துக்காக, அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக துஆ செய்யுங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரோட ஓர்டர், அல்லாஹ்வுடைய ஓர்டர் என்ன? ஜக்காத்தை எடுக்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு துஆ செய்ய சொல்லியும் ஓர்டர். ஆகவே அப்படியான ஜக்காத்தை நீங்க அவங்களுக்கு ஏவுங்க. அப்ப கூட்டாக இந்த ஜக்காத் அறவிடப்பட்டு கூட்டாக விநியோகிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை அந்த காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க. அவ்வாறு கட்டுப்பட்டால், இந்த பாருங்க, இது டெக்ஸ் இல்லைங்கிறதுக்கு இன்னொரு விளக்கம் ஒண்ணு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க பலவந்தமா ஆஹ் ஒரு அதாவது எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நடக்கப்படாது. நீங்க அதிகாரிகளாக போற நேரம், ஜக்காத்தை பெற போற நேரம் நீங்க எப்படி நடக்கணும் என்றா, பொதுவாக எனக்கும் தான் எல்லாருக்கும் தான் சொத்து செல்வத்தின் மீது நிறைய பற்று இருக்கும். குர்ஆன்ல நீங்க பாருங்க, உயிரால் உடமையால் அல்லாவின் பாதையில் ஜிஹாத் செய்யுங்கன்னு குர்ஆன் சொல்ற நேரம் உடைமையைத்தான் முதலாவது சொல்லுது. உடைமையாலும் உயிராலும். இந்த உயிரை கொடுக்கறது கூட சில பேர் முன் வருவாங்க, ஆனா உடமையை கொடுக்கறதுக்கு வர மாட்டாங்க. அது மனுஷன்ட்ட உள்ள ஒரு இயல்பான தன்மை. எனவே அல்லாஹு தாலா உடைய தூதர் சொன்னாங்க, இது எடுத்து தான் கொடுக்கணும். கொடுக்கிற நேரம் ஜக்காத்தை பெறுகிற நீங்கள், ஜக்காத்தை வசூலிக்கிற ஆமில்னு சொல்லுவாங்க அரபுல, ஆமில்கள் உத்தியோகத்தர்கள் எப்படி நடக்கணும்னு சொன்னா, அந்த மக்களினுடைய பெருமதியான சொத்துல கை வைக்க வேணும். எச்சரிக்கிறேன்னு சொன்னாங்க. இய்யாக்க கராயிம அம்வாலிஹி. இதுல இன்னொன்னு வேலையும் கொள்றோம். பொதுவாக எல்லாரும் நினைக்கிறது எப்படின்னா, இஸ்லாம் வந்து பணக்காரர்களை கணக்கெடுக்க மார்க்கம். அவங்களை எப்பவும் ஏசி திட்டி விமர்சிச்சு அவங்க அப்படி செய்யறாங்க இப்படி செய்யறாங்கன்னு சொல்ற மார்க்கம் தான் நிறைய பேர் நினைக்கிறது. பணக்காரர்களை கொஞ்சம் ஏசி பேசி விமர்சிச்சு ஒரு பயான் பண்ணா ஹொத்துபா பேசுனா மற்றவங்களுக்கு சந்தோஷம். மார்க்கத்துல அப்படி கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் சம உரிமை, சமத்துவத்தை போதும். எனவே அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அவங்களோட பெருமதியான சொத்துல கை வைக்காதீங்க முஆத், அவங்க ஜக்காத்தா தாரதை எடுத்துக்கிட்டு வாங்க. சரியா? அதை துருவி ஆராஞ்சி நொண்டி என்னவெல்லாம் இங்கே உங்கள்கிட்ட எப்படியான பெருமை சாமா அதான் வேணும், அந்த உரிமை உங்களுக்கு கிடையாது. ரசுல்லா சொல்லி அனுப்புறாங்க, கவனமா இருக்கணும்னு சொல்லி. நீங்க வந்து டெக்ஸ் அறவிட போற ஆட்கள் இல்லை, ஜக்காத் அறவிட போற ஆட்கள் சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. எப்படி அல்லாஹ் பயந்து கொள்ள சொல்ல இல்லை, அல்லாஹ் பயந்து கொள்ள சொல்லாம அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய துவாவுக்கு பயந்து கொள்ளுங்க. நீங்க அப்படி எடுத்தா, நீங்க அவங்களோட சொத்துல பெருமதியான சொத்துல கை வச்சு பலவந்தமாக எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கொள்வோம், அவங்களோட பேர் மாற்றம் பெறும். அவங்க தனவந்தர்கள் அல்ல, பேர் மாறிடும். எப்படி? அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள். இதுவரைக்கும் தனவந்தர்களா இருந்து தந்தாங்க, நீங்க எடுத்தேன் கவிழ்த்தேன் நாங்க அதிகாரிகள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் பறிச்சுக்கிட்டு வந்தா அவங்க மதுலூமூன், அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள் மாறிடுவாங்க. அவங்களோட துவா பெரிய ஆயுதம். அந்த துவா கேட்டா நீங்க தப்ப மாட்டீங்க முஆத். அந்த துவாவுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை, தடையும் இல்லை. போய் சேர்ந்துரும், கபுலாகிறோம். பெருசா ஒன்னும் செய்ய தேவையில்லை. அவங்க யாரெல்லாம் நீயே பார்த்துக்கிட்டு சொன்னாலே போதும். ஆகவே எந்த அளவுக்கு வந்தீங்க அநியாயம், அநியாயம் இழைக்கப்பட்டவன் பாவியா இருக்கிறான், காஃபிரா இருக்கிறான். அவன் துவா கூட அல்லாட்டுல கபுலாகும் இந்த உலகத்தில். அவன் காஃபிர், இஸ்லாத்தை தழுவே இல்லை, பாவி. அவனுக்கு அநியாயம் செஞ்சா கூட ஒரு ஆள் அல்லாஹ் வந்து இங்கன பேரை பாக்குறீங்களா, நீ காஃபிர், ஆ நீ முஸ்லீம், ஆ நீ பாவி, நீ நல்லவன், செய்யப்பட்ட செயலை பார்க்கிறான். நீ அநியாயம் செஞ்சா, ஒரு முஸ்லீமாகிய நீ இந்த பாவிக்கும் காவிருக்கும் அநியாயம் செஞ்சான்னு சொல்லி துவாவை கபுலாக்கிடுவான். ஆகவே ஆஹ் இது முதலாவது ஹதீஸ். இந்த நான் முதலாவது ஆரம்பிச்சுக்கிறோம். இதுல ரெண்டாவது ஹதீஸ் பெரிய நீண்ட ஹதீஸ். அநேகமா நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு வகுப்புக்கு அதை படிக்க வேண்டி வரும் போல. அந்த ஹதீஸ் வந்து நாளை மறுமையில் ஜக்காத் கொடுக்க மறுத்தவர்கள் தவறியவர்களுக்கு என்ன தண்டனைங்கிற விவரமா சொல்ற ஹதீஸ். அப்ப நாங்க இன்றைக்கு படிச்சுக்கொண்டே முதலாவது ஒரு ஹதீஸ் தான் படிச்சோம். இதுல அந்த சஹாபிக்கு மார்க்கத்துல ஒழுங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஒழுங்கு படி எல்லாத்தையும் செய்யுங்க, அந்த சமூகத்தை படிங்க, இதை செய்யுங்க, கலிமா, தொழுகை, ஜக்காத். ஜக்காத் எப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஜக்காத் தனபந்தம் எடுக்கப்பட்டு ஏழைகளுக்கு விநியோகிக்கப்படும் சொல்லி அந்த சொத்துல பெருமதியான இதை கை வைக்க வேணாம். சரி, அப்படி வச்சா அந்த தனவந்தர்களுடைய பேர் மாற்றம் பட்டு அவங்க மனுமூன் அநியாயம் இருக்கிற மாறுவாங்க. அவங்க துவா செஞ்சா அந்த அந்த சொல்லலாம், அந்த நெருப்பு உங்களை பிடிக்கும். எனவே கவனமா நடந்து கொள்ளுங்க என்று சக்காத்தை வசூலிக்க போற அதிகாரிகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அன்பு கட்டளையிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர் விளக்கத்தை நாங்க அடுத்தடுத்த வகுப்புல பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.